Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான வெஜ் சூப் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வெஜ் சூப் செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா சூடானதும் பொடியாக கட் பண்ண பூண்டை சேர்த்து பொடியாக கட் பண்ண இஞ்சியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சியும் பூண்டும் நல்லா வதங்கினதும் பொடியாக கட் பண்ண 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு பொன்னிறமாக வதங்கணும் அவசியம் இல்லைங்க, கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு நிறம் மாறினதும் பொடியாக கட்டின ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண ஒரு கேரட்டை சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண 5 பீன்ஸ், பொடியாக கட் பண்ண கோஸ் கொஞ்சம், பொடியாக கட் பண்ண கொடமிளகா. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த காய்களும் சேர்த்துக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக கொஞ்சம் வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்த காயெல்லாம் வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் மட்டன் மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் 2 பிஞ்ச் அளவு மஞ்சள் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக அரை லிட்டர் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி இதை ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதி வரட்டுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம காயெல்லாம் வெந்து சூப்பும் லைட்டாக திக்காய் வருது பாருங்கள். இந்த சமயத்தில் இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1.5 டீஸ்பூன் கான்மாவை கொஞ்சம் தண்ணியில் சேர்த்து கரைச்சி நம்ம சூப்பில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி இது 2 நிமிஷம் அப்படியே கொதி வரட்டுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், கான்மாவுடைய பச்சை வாசனை போய் லைட்டாக திக்க அடித்து பாருங்கள். இந்த சமயத்தில் 1/2 டீஸ்பூன் பெப்பர் பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி இது ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ நம்ம சூப் நல்லா கொதி வந்துடுச்சு. கடைசியாக கொத்தமல்லியை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான வெஜ்ஜு சூப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு ஒரு டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. மழை நேரத்தில் சளி இருமல் இருந்தால் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் வச்சு சூப்பாக செஞ்சு கொடுங்க. தொண்டைக்கு இதமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நம்ம சூப்பை குடிக்கும்போது பொரிச்ச கார்ன் சிப்ஸ் சேர்த்து குடிச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டேஸ்டின சூப் ரெசிபி வீட்லேயும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் டிப்ஸ் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி இன்னும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.